இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு மூணு வெரைட்டி பண்ண போகிறோம்.
சிவப்பு கலரில் இருக்குமோ?
7 மணிக்கு கிளம்பி போயாச்சு ஆளு. கண் செக்கச்சவேர்லாம் வராது. டூர் போயிருக்காங்க ஸ்கூல்ல.
வீட்டில் அரைச்சது நல்லா இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி போடுறது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இல்லை, உங்கள் அண்ணன் ஏரியாவில் மட்டும் அப்படியா, இல்லை மற்ற ஏரியாவில் அப்படி தான் இருக்குமா? அப்போ
சென்னைனாலே அப்படிதான் இருக்கும்.
சொல்லணும் பெருக்கல் கூட்டல் கழித்தல். அந்த இளநீ குடிச்சு முடிக்க மாட்டேக்கா. என்ன இருக்கு பிரியாணியில் இந்த உப்பு போடுறது தான் பெரிய ஒரு டாஸ்க்கு. என்ன கலர் இருக்குது?
வீட்டு வாசலுக்கு சகதியா இருக்குனதே இவங்க தான். களிமண் சகதியா. இறால் பிரியாணி, இறால் கிரேவி, இறால் ஃப்ரை.
ம் ம் லைட்டாக டேஸ்ட் பார்த்தேன், செம்மையாக இருக்குது. வணக்கம் தூத்துக்குடி மீனவன் அருணா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இறால்.
ஆ
இறால் வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாங்க. பாருங்க, களி வச்சாச்சு எல்லாமே.
எடுத்து நீட்டாக கடற்கரைக்கு போயிட்டு வரேன்.
இறால் எடுத்து ஒரு பல மாதம் இருக்குமா?
என்ன மாதம்?
இறால் வாங்கி.
இறால் வாங்கின்னு சொல்லி அதானே பார்த்தேன். அது இந்த இறால் வா எடுத்துன்னு நினச்சேன்.
இறால் வாங்கியே இப்போ சீசனில் இப்போ தான் ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும்.
அதானே கேட்டேன்.
ஆனால் இன்னைக்கு கிடக்கறல இறால் இல்லை, நேற்று இறால் வந்துச்சு.
ஆனால் இன்னைக்கு இறால் நான் தான் கழுவுனேன்.
ஆமாம் ஆமாம், இது இறால் கரெக்டாக 1 கிலோக்கு மேலே இருக்கும் இந்த இறால்.
எவ்வளோ நேரமாக உட்காந்து கழுவுனேன் தெரியுமா? இப்போ வீட்டு பார்த்தா
இப்போ கிட்ட 1 கிலோக்கு மேலே தான் இருக்கும். அப்போ 2 கிலோ கிட்ட இருக்கணும் போல என்ன?
அப்படியே தான் இருக்கும்.
ம் சரி, இதை வச்சு என்ன பண்ண போகிற அதை சொல்லு.
இப்போ வந்து இதை வச்சு நம்ம 3 வெரைட்டி பண்ண போகிறோம். இன்னைக்கு ஒரே இறால் குழம்பு தான் கேட்டாங்க.
என்னென்னு?
எனக்கு இன்னைக்கு வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு.
ம் ஏன்டா இவளுக்கு இறால் குழம்பு பிடிக்காது, அதை ஃபஸ்ட்டு நீ முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் நீ மாறலாம்.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
ம் ஆ
என்ன இருந்தாலும் அவங்க பிடிக்காதுங்கிறத சொல்லக்கூடாதுல்ல.
சரி. ம்
பிரியாணி வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துட்டு. அதனால மழை காலையில் மழை பெஞ்சிட்டு இருந்ததா, அப்போ அதை பார்த்தோன்னா அந்த பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஏன்டா மழை காலம், மழை பெஞ்சிருக்குன்னு. ம் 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 3.
இறால் பிரியாணி, இறால் கிரேவி, இறால் ஃப்ரை காட்ட போகிறோம். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, ஓகேவா?
ஆமாம், ஓகே.
பொரிக்க எத்தனை வேணும்? பொரிக்கிறது பெரிய பெரிய இறாலாக போடுமா?
போடு. எல்லாம் இப்படி சின்ன சின்னதான வெட்ட போகிறோம். முழுசாவா பொரிக்க போறியா?
முழுசாக பொரிப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
என் மகா இருந்தானே சாப்பிடுவாளுக்கு இறால் ரொம்ப பிடிக்கும். அவங்க எங்கே போயிருக்காங்க தெரியுமா?
இன்னைக்கு டூரு, First standard
டூர் போயிருக்காங்க ஸ்கூலில் இன்னைக்கு. ஆமாம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டூர்.
டூர்.
எங்கே? தென்காசி பக்கத்தில் தானே ஏதோ ஒரு பார்க்கு போல், அங்கே போயிருக்காங்க அவங்க.
தென்காசி பக்கத்தில் மேக்கரான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க
அவங்க ஜாலியாக ஃப்ரெண்டோட.
ஃப்ரெண்டோட. பொம்மா இப்போ விட மாட்டேன்னு இருந்தா தாய்காரி.
காலையில் 6 மணிக்கே எந்திரிச்சா, 5:30க்கே எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு 7 மணிக்கு கிளம்பி போயாச்சு ஆள்.
அதான் இப்போ விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா.
எனக்கு விட மனசே இல்லை.
நான் தான் சரி போயிட்டு வரட்டும், நாங்கள் தான் டூர் பார்த்ததில்ல.
என்ன இருந்தாலும் சின்ன குழந்தை எனப்பா கொஞ்சம் பயமாக இருக்கும்ல ஃபஸ்ட் டைம்.
பயமாக இருக்கும். ஆனால் எல்லாரும் பயமாக தான், எல்லாரும் அவ்வளோ பிள்ளைங்க போகுது இல்லை.
சின்ன இருந்தாலும்.
ம் சரி, அது பொறிக்க போதும்.
அதனால அவட்ட இந்த வீடியோ காட்டி நம்ம கடுப்பேற்றுவோம், சரிங்களா?
கடுப்பேற்றோம். எப்போனாலும் வந்து நைட்டு வந்து திம்பா தாய் அவளுக்கு அவளுக்கு இருக்கும்.
6 மணிக்கு வந்துடுவா சாயங்காலம்.
ம்
அவங்களுக்கு வைக்காம நீங்கள் திங்க மாட்டீங்களோ?
ம் இவ்வளோ இறாலையும் நாங்கள் 3 டைப்பாக பிரிச்சிட்டோம் பார்த்தீங்களா?
போதுமா?
இது பொரிக்க.
போதுமா?
ஓகே.
பொரிக்க ஆளுக்கு ஒரு 4 4 பீஸ் சாப்பிட்டுக்கிடுவோம் பொரிக்க.
ம்
இப்போ இது கிரேவிக்கு பொடுசு பொடுசாக வெட்டிக்கிடுவோம்.
ம் ம் போதும்பா, கிரேவிக்கு அதிகமாக இருக்குது.
தானே போதும்ல? இது பிரியாணிக்கு போட்டுருவோம், ஓகேவா?
போதும் பிரியாணி. ம் 3 இதாக சாத்தா சரியாக பிரித்தாச்சு சமமாக.
சமமாக வந்துட்டோ.
இது ரெண்டும் சமமாக வந்துட்டு அது மட்டும் கம்மியாக இருக்குது.
பிரியாணி போதாது, இந்த இவ்வளோ தான் அரிசி இந்தா இவ்வளோதான்
போதும் போதும் போதும்.
அப்படியா? இது பாஸ்மதி ரைஸ்.
முக்கால் அளவு போடலாம்னு நினச்சேன், கொஞ்சம் கூட இருக்கு. சரி இருந்து போட்டுருவோம்.
ம்
இன்னைக்கு பாஸ்மதியில் போடுவோம்.
ம் போதும் தாயே.
போதும்ல? சரி ஓகே, பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ம், அதுக்கு வெட்டி வச்சுட்டா எல்லாத்தையும். இதுமா போடுற?
அது எனக்கு வாயில போட.
அப்படி சொல்லு. தக்க வெங்காயம் இருக்கு, இது வெங்காயம் முழுசா இருக்கு, இது புதினா கம்மியாக இருக்கு, மல்லியலை மட்டும் அதிகமாக இருக்கு.
மல்லியில கொஞ்சம் எடுக்கணும்.
அப்படியா?
அவ்வளோதான் புதினா இருந்துச்சு.
ம்,
சரி இப்போ இது எல்லாத்தையும் உள்ள வச்சிருவாப்போம்.
ஆமாம், உள்ளே வச்சிரு, தேவைப்படப்போது எடுக்கலாம். அதை கழுவி வச்சாச்சுல மறுபடியும் என்ன?
மசாலா போடுவோம். இதில் மட்டும் மசாலா போட்டுருவோமா?
ம்
கிரேவி பண்ணும்போது எடுத்துக்கலாம்.
ம், என்ன பார்த்து எடுக்கணும்?
ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சின்ன குக்கர் தான், முக்கால் அளவுக்குனால இது போதும்.
ம், ம். இது புது குக்கர் தானே?
ஆமாம்,
ஜிஆர்டியில் கொடுத்த குக்கர்ண்ணே.
நாங்கள் நகை சீட்டு போட்டதுனால வந்திருக்காங்க.
ம்.
அப்பளம் பொரிச்சு என்ன இருக்குது? இதை ஊற்றவா இல்லை வேற என்ன ஊற்றவா?
ஏ வேற என்ன ஊற்றுவேன்?
இருக்குது இறாலை பொரிச்சுருவோம்.
ஆ, இறால் பொரிக்காச்சு.
மழை காலையில தான் நல்ல மழை பெஞ்சு, இப்போ பாருங்களேன் வெயில்.
ம், சுள்ளீர்னு அட்டிக்கையில் பள்ளீர்ன்ட்டு.
ஆனால் மழை வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல.
திடீர்னு நேற்று தான் காரை கழுவி சர்வீஸ் எடுத்து கொண்டு வந்தேன்.
சர்வீஸ் எடுத்து பளபளன்னு வச்சுருந்தாங்க ஆளு.
இப்போ பார்த்தீங்கன்னா காரு தூசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்னது?
போதும்ல?
ஆ, சவதியாக இருந்த மாதிரி இருக்குது.
சகதி ஒரே களிமண் சகதி எங்கள் ஏரியா ஃபுல்லாக.
எண்ணெயை ஊற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் எண்ணெய் நெய்யை ஊற்றியா இருக்கு.
நெய் ஊற்றிருக்கேன். ம், எங்கள் கார் எங்கள் ஏரியா எங்கள் வீட்டு வாசலுக்கு சகதியாக இருக்குன்னதே இவங்க தான் களிமண் சகதியாக ஆக்கி காரில் ஓட்டுனா ஓரமாக நிப்பாட்டணும்.
நான் என்ன பண்ணேன், காரில் ஒட்டிட்டு வந்தால் அதுக்குண்டு ஒட்டிட்டு வராதான்னு சொல்லுமா? ம், ஏவ ஆ ஆளை பாருங்களேன்.
வாசலுக்கு நேராக கொண்டு விட்டு விட்டு சரி
வாசலுக்கு நேரம், வீட்டு வாசலுக்கு நேரம் தான் விடுவாங்க யாருனாலும் காரை.
ஓரமாக விடுவாங்க எல்லாரும், நடுவில் நிற்க மாட்டாங்க.
நானும் கழுவி கழுவி விடுறேன். எனக்கு எப்படினாலும் சவதி வந்துடுது எங்கள் ஏரியாவில், சுற்றி சுற்றி சவதியாக இருக்கிறனால.
களிமண்ணில் என்னது கடலை முளைக்குமோ?
ஆ, கடலையா?
கடலை.
இதில் உப்பு தான் விளையும் இந்த களிமண்ணில். இந்த இது உப்பு விளைஞ்ச பூமி, நம்ம வீடு இருக்கிற இடம் உப்பு விளைஞ்ச பூமி.
ஓஹோ, நெல் விளைஞ்ச பூமி இல்லையா? எண்ணெய் சுட்டுருச்சு.
ம்
இப்போ நம்ம இந்த பட்டை கிராம்பு இந்த பிரிஞ்சியில் காலி ஆகிட்டு இவ்வளோ தான் கிடந்தது, அதனால் அதையும் போட்டுருவோம்.
ம்
ஓகே டன்.
போட்டுருங்க தாய், போட்டுருங்க தாய்.
பொரிஞ்சு வந்துட்டு அம்மா தெரிச்சிடும். இந்த வெங்காயம் ஒரு 2 பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். நல்லா வதங்கணும், ரொம்ப நேரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வந்து இறாலுக்கு மசாலா போட்டு வந்துடலாம்.
ம்,
சரியா?
ஊற கொஞ்சம்
இந்த தண்ணி ஊத்துற?
கழுவ போகிறேன். ஊற வைக்கிறதுக்கு இந்த தண்ணி இருந்தா என்ன?
ஓ சரி, ஆமாண்ணா, இதுவும் நல்ல தண்ணி தானே.
எல்லாமே நல்ல தண்ணி.
ஆனால் சென்னையிலலாம் தண்ணி போய் போர் வாட்டராக இருக்குன்னவ எப்படி
கஷ்டம்தான் போலங்க.
சொன்னா இத்தனைக்கும் ஆற வச்சு அந்த தண்ணி வந்து இது
தண்ணி நல்லா அந்த தாமிரபரணி தண்ணி ஒரு டேஸ்ட்டுங்கிறது இப்போதான் தெரியுதுல்ல.
டேஸ்ட் இப்போதான் தெரியுது. நம்ம ஊர் தண்ணியை வெளியே போய் குடிக்கும் போது தான் தெரியுது நம்ம ஊர் தண்ணி எவ்வளோ டேஸ்ட்டுங்கிறது.
அருமை. நம்ம இல்லைன்னு தண்ணி என்ன இப்படி இருக்கு இப்படி இருக்குங்க, அங்கே எவ்வளோ மோசமாக இருக்கு.
எப்படி இருக்குன்னா அப்பா இத்தனைக்கும் ஆற வச்சு
கேன் தண்ணி தான் பெட்ரு சென்னையில்.
விட்டுரு சென்னையில். ஆமாம்.
அதுக்கு எவ்வளோ செலவு பண்ண சொல்லு.
ம். இல்லை, உங்கள் அண்ணன் ஏரியாவில் மட்டும் அப்படியா, இல்லை மற்ற ஏரியாவில் அப்படி தான் இருக்குமா? அவ
சென்னைனாலே அப்படிதான் இருக்கும் தண்ணி. அப்புறம் ஜீரகப்பொடி
போதுமா? கொஞ்சம் கொஞ்சமாக போதும்.
போதும் போதும், இவ்வளோதான் இருக்கிற ஆள்.
ம்.
அப்புறம் காஷ்மீர் வத்த பொடி போடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு பொடி, அப்புறம் லெமன் கொஞ்சம்,
உப்பு போடணும், நான் பிணையணும்னு நினைச்சேன்.
உப்பு போட்டாச்சு. இப்போ இதில்
ம். தண்ணி ஊற்றணுமா?
இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஆ. எதுக்கு இப்போ?
சரி, எத்தனை நாள் போடலை, நிறைய பேர் போடுறாங்கள்ல, நம்மளும் கொஞ்சம் போடுவோம்.
ம். ம்.
ஆனால் எங்கள் வீட்டில் இந்த இதெல்லாம் போட்டு பொரிச்சா பிடிக்காது யாருக்கும்.
பிடிக்காது. நல்லா வெறுமானம் இருக்கணும்.
வெறும் மஞ்சப்பொடி வத்தப்பொடியே போதும்ல.
ம்.
சும்மா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிறது தான்.
அரிசி மாவு
இது கொஞ்சம் கிண்டி விட்டு வரேன்.
எத்தனை இது இதுக்கு ஆப்பா?
அப்படியே கொஞ்சம் விரவிடலாம். இறாலை மட்டும் கொடுக்காம நம்ம சாப்பிட்டுட்டோமோ
அவ்வளோதான், நீ செஞ்சிரும் என் மகக்காரு.
விடிய விடிய அழுவா. அம்மா, அதுக்குன்னு போய் இறாலை வாங்க தான் செய்யணும் கடையில் போய்.
இன்னும் போடணுமா ஒத்தப்படி?
போதும். வெங்காயத்தை பாரு, மொறு மொறுன்னு ஆயிட்டா.
ம்.
புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம்.
ம்.
முக்கால் தானே, அதனால் போதும்.
ஆமாம். இப்போ போதும்னு மறுபடியும் இது போட்டால் நான் போட்டால் மட்டும் ஏதாவது சொல்லுவேன்.
சும்மா தக்காளி போட்டுடலாம். ஒரு 2 தக்காளி வெட்டி.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன்.
எல்லாத்துக்கும் இஞ்சி பூண்டு தானே இறால்னாலே.
அதுதான் மணம். நான்வெஜ்னாலே இஞ்சி பூண்டு இல்லைன்னா அந்த சமையல்
இல்லை. அது போக நம்ம வீட்டில் அரைச்சது நல்லா இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி போடுறது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ஆனா முன்னாடி கடையில தான் வாங்கி வாங்கி போடுவோம் முன்னாடி.
முன்னாடிலாம் போடுவோம்.
இந்த அது என்னது? ஆச்சி கம்பெனியா?
ம், ஆச்சி அந்த 3 2 ரூபா பாக்கெட்டா 3 ரூபா பாக்கெட்டா
அதை தான் வீட்டில் எப்போ பார்த்தாலும் வாங்கி வாங்கி போடுவோம். அது மட்டும் தான் டேஸ்ட்டாக தெரிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. எப்போ வீட்டில் அரைச்சி போட ஆரம்பிச்சோமோ
அக்கறை மாறிட்டு தலைகளா.
பிடிக்க மாட்டேங்குது.
அதுக்குள்ளேயுமா?
நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாடை போடுற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இந்த இறாலை இதில் போட்டுருவோம். இறால்ல இருந்து தண்ணி வரும். காமெடி யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன தெரியல.
இல்லை, யோசிக்கல, இறாலை பார்த்துட்டு இருக்கேன்.
இதில் காஷ்மீர் வத்தப்பொடி போடுவோம். இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ம்.
மிளகா 3 மிளகா போட்டுருக்கேன். ரொம்ப உரப்பாக போகும்.
அதெல்லாம் உரப்பாக பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா? கொஞ்சம் காஷ்மீர் வத்தப்பொடி.
சிவப்பு கலரில் இருக்குமோ?
அது வத்தப்பொடி மட்டும்தான்.
ம்.
மஞ்சள் பொடி போடவா?
வேண்டாம், நாளைக்கு சிவப்பு பார்த்துட்டு பார்ப்போம்.
செக்கச்சவேர்னுலாம் வராது.
அப்போ
அதுக்குன்னா நிறைய போடணும் பாருங்க.
அப்போ அத்த மிளகாய் எடுத்து அதை போட்டிருக்கலாம்ல.
தேவையான அளவு உப்பு.
பிரியாணியில் இந்த உப்பு போடுறது தான் பெரிய ஒரு டாஸ்க்கு.
கூடி போடணும், கூட்டலாக போடணும் தானே. இது என்ன டாஸ்க் இருக்கு?
கூட்டலாக
அதெல்லாம் நீ அளவா அளவா போடணும்.
அப்படியா?
இதுல கொஞ்சம் உப்பு தூக்கலா போடணும் பிரியாணினா.
ஓ, அதனால தான் கூட்டலா, பெருக்கல் கூட்டல் கழித்தல்.
பாரு. ரொம்ப நாள் ஆச்சு இறால் பிரியாணி போட்டு. இந்த வீட்டுக்கு வந்து நம்ம போடவே இல்லைல்ல.
போட்டது இல்லையோ? எனக்கு ஞாபகம் இல்லை.
மஷ்ரூம் பிரியாணி தான் ஓயாம போட்டோம்.
ஆமாம்.
தயிர் கொஞ்சம் போட்டுருக்கோம். வெங்காயம் பத்தியா?
ஆமாம்.
லெமன் போடல.
விதை உள்ள விழுந்துட்டு
கிடக்கட்டும், வாய்க்குள்ள போட்டு.
இது மூடி வைக்கணும்ல, தண்ணி விட்டு வச்சுக்கணும்.
இந்த கிண்டிக்கிட்டு இருக்கோம்.
இது டக்குன்னு வெந்துரும்ல என்ன?
கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அரிசியை போட்டுரும்.
ம்.
அதான் கொஞ்சம் மூடி வைப்போம்.
பார்க்கலாம் தாய், பார்க்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுல.
ம். அவ்வளோதான், கிரேவி ரெடி. இது நல்லா பெருசாக இருக்கும் இந்த அரிசி, நீளமாக இருக்குமா?
அந்த பாக்கெட் வேற.
அது வேறயா? இது வேறயா? அதை எடுக்கவே இல்லை நீ.
இது கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுல பிச்சை பாக்கெட்டு.
அப்படியாப்பா, அதை போட்டிருப்பாளா?
அது இன்னொரு மட்டன் பிரியாணி பண்ணுவோம்.
அது இந்த பிரியாணி அரிசிலேயே விலை கூடின அரிசி எங்கே வச்சிருந்தோம், டாப்பில் உள்ள அரிசி.
போடணும் ஒரு நாள்.
பிரியாணி, தம் பிரியாணி போடுவோம் தம்.
என்ன இருந்தாலும் எனக்கெல்லாம் அந்த சீரக சம்பா பிரியாணி தான் பிடிக்கும். அதான் அரிசி அரிசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஆசைக்கு சாப்பிடலாம்.
ம், நல்லா தான் இருக்கும் இதுவும்.
அந்த டேஸ்ட்டுக்கு அந்த இதான்.
ம். ஆமாம், அன்றைக்கி வரும்போது சென்னை போயிட்டு வரும்போது தலப்பாக்கட்டில் தின்னு சீரக சம்பா அரிசி நல்லா இருந்துச்சுல்ல?
ஆ. இப்போ இது எத்தனை உலக்கு அரிசி போட்டிருக்கோம்?
முக்கால் உலக்கு.
முக்கால் உலக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்? ஒரு உலக்கா?
தெரியல.
ஒரு உலக்கு, ஒன்னே கால் உலக்கு ஊற்றுவோம். நம்ம விருப்பம் தானே என்ன?
எல்லாம் அந்த இளநீ குடிச்சு முடிக்க மாட்டேக்கா, என்ன இருக்கு?
ஃப்ரிட்ஜில் வச்சதுனால.
இப்போ எவ்வளோ தண்ணி?
இப்போ இந்த முக்கால் உலக்கு ஒரு உலக்கு எடுத்துருக்கேன்னா அந்த ஒரு உலக்கு ஊற்றுவோம். கால் உலக்கு.
அவ்வளோதானா? அவ்வளோதான்.
எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு?
பிரியாணி மாதிரி இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வாசம் வருதா?
ஆ, வருது, வாசம் வருது.
கேட்டு கேட்டு.
இறால் கலரை பார்த்தீங்களா எப்படி இருந்து? கலர் மாறி இறாலுக்கு.
அவ்வளோதான், கரெக்ட் அளவாக தண்ணி வந்துட்டுல.
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ அப்படியே குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அப்புறம் கால் மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம்.
ம், மூடுங்க அப்போ.
சிம்மில் வச்சாச்சு. மணி 12:15. 12:25க்கு ஆஃப் பண்ணிடுவோம்.
ம், 12:20, கால் மணி நேரமா? சரி.
10 நிமிஷம்.
ஆ, சரி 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 சரி, விடு விடு.
இப்போ கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இறால் கிரேவி வைக்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய்
அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் வாங்கி வைக்கோம். போதும்ல? எனக்கு என்ன தெரியும் அப்படிம்பீங்க.
ம், எண்ணெய் காணாது தாய், ஊற்றலாம் தாய்.
ரொம்ப எண்ணெய் ஆயிடக்கூடாதுல்ல.
சரி, போதும், அப்போ விட்டுரு விட்டுரு.
ம் ம்
போக அழகா இருக்கு.
கையை வச்சு பாருங்க, அதனால அப்படியே.
வேண்டாம் வேண்டாம், உன் கையாண்டா ஐ.
நடுவில் சிவப்பாக ரவுண்டாக வரும்.
இதில் வச்சாவா?
ம்.
ஏப்பா.
சோம்பு கொஞ்சம் இல்லை. கருவேப்பிலை எடுத்து வைக்க.
அப்படியே இன்னும் சோம்பு போட்டோன்னு அங்கே சக்கரை மாதிரி அங்கிட்டு போயிட்டு எல்லாம் உருண்டு உருண்டு.
சக்கரை மாதிரி போகுது.
ஆமாம், அது பாட்டில் இந்த நீ இது மீன் மாதிரி. ஆமாம், அங்கிட்டு நீஞ்சி நீஞ்சி போகுது இப்போ சொல்லுன்ட்டு.
ஆராய்ச்சி பண்ணியிருக்காப்புல ஆள் இவ்வளோ நேரம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடலாம்.
எவ்வளோ பொட்டுசா டீச்சராக பாருங்க.
அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். நீயா நானா ஷோ போடுறாங்களா ஞாயிற்றுக்கிழமை?
ஆமாம், வீடியோ பார்த்துக்கோங்க. நீயா நானா ஷோவில்.
நீயா நானா ஷோ நம்ம போன வாரம் போயிட்டு வந்திருக்கோம். அதில் எடுத்து சமையல் வீடியோ தான் இனிமேல் தானே.
இனிமே தான் வரும். ஆமாம், இந்த வீடியோக்கு முன்னாடி போட்டுருவோம். ஆமாம், இந்த வீடியோக்கு முன்னாடி போட்டுருவோம் அது. ஆ இல்லை, நீயா நானா ஷோ வந்ததுக்கப்புறம் போடுவேன்.
இதையா?
இந்த வீடியோ இப்போ போட்டுருவேன். ஆ,
சொல்கிறேன். வீடியோ வரும் பாருங்க.
பாருங்க.
சரிங்களா? நீயா நானா நாங்கள் வாரம் சென்னைக்கு போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி நான் போனோம்ல, நீ நானால போகும்போது நாங்கள் ஒரு gift வாங்கினோம். மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு gift வச்சிடணும், 5000 ரூபாய்க்கு வாங்கினோம். அதே மாதிரி இந்த வாட்டியும் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. அதனால
அதெல்லாம் தனி ஒரு திறமை தான். என்ன அருணாவோட கை மனம் என்ன?
அப்படிலாம் கிடையாது.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லாருமே நல்லா சமைச்சிருப்பாங்க. ஆனா அதுல இருந்து அவங்க ஒரு வித்தியாசமான ஒண்ணு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ரிஸ்க்.
கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆ, அதே தான். முக்கியமாக அதில் வந்து ரொம்ப டாஸ்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அடிச்சிச்சு. பொருள் இருக்குது. அந்த பொருள் வந்து நம்மள்ட்ட சேல்ஸ் இருக்குது.
வின் பண்ணிருப்போம் நீங்க நினைச்சுக்கோங்க.
என்னது?
இல்ல, நம்ம எந்த சமையல் பண்ணி அதுல வின் நீங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
வின் பண்ணிடுறேன். அதான் யாராவது கெஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்க என்ன.
கெஸ் பண்ணுங்க.
நீயா நானா ஷோ, அதுவும் நீயா நானா ஷோவில் ரெண்டு வாட்டி gift வாங்கியிருக்கோம்.
அதேதான். போன தடவை வந்தாரு, ஞாபகம் வச்சிருந்தாங்களா அவங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வீடியோலாம் பார்ப்பேன்னு சொன்னாங்க இருப்பா கோபி அண்ணா. நீ வீடியோலாம் போடுவீங்களா தம்பி அப்படின்னாரு. ராமனை வீடியோலாம் போடுறான்ப்பா அப்படின்றாரு. பார்த்துருக்காருல்லண்ணா நம்ம வீடியோலாம்.
அதுக்கப்புறம் எனக்கு போன தடவை இப்படிதான் ஒரு பையன் மீன் குழம்பு போட்டு
மீன் நான் தான். நல்லா இருந்துச்சு.
ஷோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
எதிர்பார்க்கலங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஃப்ரேம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா செமையா நம்மளுக்கு ஒரு ஃப்ரேம் அமைஞ்சிட்டு.
வீட்டுக்காரங்களை பத்தி உங்களுக்கு தெரியும்.
உளருவேன் பேசுறதே.
உளறதான் செய்வாங்க. பெரிய ஸ்டேஜ் வந்துச்சுன்னா பேச்சே வராது ஆளுக்கு. எப்படி லாஸ்ட் டைம்ல உங்களுக்கு
இல்லை கிடச்சிட்டு. ஆனால் அந்த ஸ்டேஜில் உண்மைக்கு சொல்கிறேன், நம்ம எத்தனையோ அவார்டெலாம் வாங்கியிருக்கோம். ஆனால் நீயா நானால வாங்கினது வந்து ரொம்ப பெரிய இதாக தெரியுது எனக்கு அந்த ஸ்டேஜ்.
பெரிய விஷயம் தான்.
ஆமாம், அது பெரிய சேனலு. அது போக பெரிய சேனல் முக்கியமான ஒன்று. அவ்வளோ பேர் டிஷ்ஷு கொண்டு வர்றாங்க. அந்த இதில் நம்ம இது அடிக்குதுண்டா, அது அந்த இடத்துல நம்மளுக்கு ப்ரைஸ் கொடுக்காங்கடா, எவ்வளோ பெரிய விஷயம் கிஃப்ட்டு. அதே மாதிரி என்ன டப்பா இது வந்துடும் நினைக்கேன். என்ன தான் தருவாங்க 5000 ரூபாய்க்கு? ஆமாம், சன்லேண்டு என்ன.
ஆனா ரொம்ப நாள் ஆகுங்க என்னன்னு தெரியல.
அதான் எப்போ வருதுன்னு தெரியல, பார்ப்போம்.
ஷோ இன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமையா?
இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு தான் வருது அப்போ.
நாளைக்கு தான்.
அப்படியா?
இது என்னைக்கு போட்டு
அப்படின்னா இது நாளை கழிச்சு தானே வரும்.
இன்னைக்கு போட்டு
இன்னைக்கு போட முடியாது, பார்ப்போம் எப்படின்ட்டு.
இன்னைக்கு போட்டு சொல்லு. போட்டுட்டா தான் அவங்க வீடியோ பார்ப்பாங்க. நல்லா வதங்கிட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். போதுமா?
போடு. ம். வெளியே வச்சுக்கோ. அந்த இது நம்ம பிங்க் கலரில் இருக்கும் அது.
கலவக்காரி வருவா.
பக்கத்தில் அவளுக்கு தான் அது இருக்கட்டும். அது ஒன்று மட்டும் போதும். ஒயிட் கூட வேண்டாமா? ம், அப்படி கீழே விட்டு உடச்சிரு.
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த இறாலை நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுட்டேன், அதை போட்டுக்கலாம். இப்படி
வெட்டல முழுசா போட போறேன்டா, அது பொரிக்கவா? இது ரெண்டா தானே வெட்டி வச்சுட்டு இருக்க?
மூணா வெட்டிட்டேன்.
மூணா வெட்டிட்டேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
இது டைம் ஆயிட்டுப்பா.
ஆஃப் பண்ணி அவ்வளோதான்.
டைம் ஆயிட்டா? இங்கே அமர்த்தி வச்சிடும். இன்னும் போக வந்துட்டு தான் இருக்கு.
உள்ள சூடா இருக்குல்ல, அமர்த்தினோடனே ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த மாதிரி வந்துருமோ?
ஓகே.
சரி, இதுக்கு தேவையான மசாலா.
தண்ணி
தண்ணிலாம் வேண்டாம், அதுலேயே தண்ணி விடும்.
மாதிரியா?
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அதுக்கு கொஞ்சம் வத்த பொடி போட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் போடுமா?
போடுவியா?
வேண்டாமா? இதே போட்டுக்கலாமா?
போடுடா, உன் இஷ்டம். நீ தானம்பா மாஸ்டரு.
மாஸ்டர்லாம் இல்லை. அப்புறம் ஜீரக பொடி, ஜீரக பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுப்போம்.
அது 1.25, ஒன்றரை இல்லை.
பாடி மல்லித்தூள் ஒன்று ரெண்டு போதுங்களா? அவ்வளோதான். கரம் மசாலா கடைசியில் போடுவோம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் சும்மா செமி கிரேவிம்பாங்க. செமி கிரேவியா கிரேவியா?
தெரில.
ஏதோ ஒரு கிரேவி.
இது இறாலே அதிகமாக தெரியுற மாதிரி இருக்கு. என்ன இதுலேயும்?
பெருசு பெருசாக வெட்டிட்டேனா அதனால அப்படி இருக்கு. நிறைய இறால் வாங்கியிருக்கேன் நான். கொஞ்சம் தான் எப்படிடா பொரிக்க, பிரியாணி வைக்க, கிரேவி வைக்கன்னு யோசித்தேன். கடைசியாக பார்த்தா வந்துட்டு.
இது சூப்பராக அத்திட்டுவேன்.
ம்.
மறுபடியும் என்ன போடுற?
கரம் மசாலா கொஞ்சம் போட்டு போட்டுக்கணும். வேண்டாம்.
வேண்டாம். இது சூப்பராக இருக்கு. லைட்டாக டேஸ்ட் பார்த்தேன், செம்மையாக இருக்கு.
ஆமாம். மல்லி இலையை தூவிட்டு, நிறைய மல்லி இலை போடணும் இதுக்கு. போதுமா?
போதும் போதும் போதும்.
ம். இப்போ இறாலை பொரிக்க ஆரம்பிச்சிருமா?
ம், முடிஞ்சிச்சு.
இறால் நிறைய இருக்குல்ல, நான் கொஞ்சம் இருக்குன்னே நினச்சேன்.
நிறைய இருக்கு, நல்லா இருக்கு.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறால் பொரிக்கணும்.
ஆமாம், அதான் நல்லா இருக்கும்.
அதனால தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். அந்த எண்ணெயை ஊற்றி பொரிச்சிடலாம்.
ஏ ஆமாம், சரி, அதை வை, அது வை, பரவாயில்ல. ஆமாம், இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, அது இருக்குல்ல. என்ன பழம் பொரிச்ச எப்போ?
ஸ்கூல் போகும்போது பொரிப்போம் நல்லா.
அப்படியா? ஏ அப்போ இந்த எண்ணெயும் நல்லா தெளிவாக இருக்காம்மா.
தெளிவாக தான் இருக்கும்.
ஆ.
போதாது. சரி.
ம். என்ன கலர் இருக்குது?
காஷ்மீர் பொடியில் அவங்களே கலர் பொடி போட்டு
ம், நல்ல இதாக இருக்கு. இறால் கோட்டு.
போதுமா?
போடு.
சீக்கிரம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு பார்த்தியா?
ஆமாம், டக்கு டக்குன்னு முடிச்சிட்டு.
பிரியாணினா வேகமாக முடிஞ்சிடும்.
இன்னும் சுடணும்.
போல.
தவா ஃப்ரை மாதிரி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அப்படி போட்டுருமா?
அதான் போட்டாச்சுல, மறுபடியும் என்ன?
மட்டும் உள்ள கொஞ்சம் இருக்கு.
அப்படியா? சூப்பராக வந்துட்டு பாருங்க, பெரிய இறால் பொரியல்.
டீப் ஃப்ரை பண்ணிருக்கு, தவா ஃப்ரை பண்ணல.
தவா ஃப்ரை, டீப் ஃப்ரை என்ன? அவ்வளோதான். இனிமேல் இது இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கணும்ல?
பண்ணுவோமா?
ஆமாம், காமி. வந்துட்டான் என் மேலே.
தம் உடைச்சாச்சு.
சூப்பராக வந்துட்டு.
சூப்பர்ல?
நல்லா இருக்கு, வாசமாகவும் இருக்கு.
வச்சிடலாமா?
அப்படி தட்டில் தூக்கி வைங்க அடி பூ போல.
பட்டை கிராம்பு எல்லாம் இவங்களுக்கு வந்துடும்.
அது எங்கிட்ட எப்படி கண்டுபிடிச்சினாலும் வந்துடும். எனக்கு மட்டும் தான் தேடி வரும்.
இறால் போட்டு.
இந்த இருக்குல்ல, வேறு இறால் உள்ளேயும் கிடக்குவே.
போதுமா?
ஆ, போதும். ஆவி பறக்கிறது. எப்படி ஆவி இருக்கு?
சூப்பர்ல?
ம், ஆ, அப்படிதான் கொட்டு உன் பாட்டில். இது பொரிச்சல் எடுத்துருச்சு.
1, 2, 3, 4, 5.
ம், சூப்பரான பிரியாணி வந்துட்டே.
தயிருங்க எங்க?
ஆமாம், என்ன வைக்கல, என்ன தயிருங்க வச்சிருவோம். கட்டியாக இருக்குது தயிருங்க, நல்லா அப்படி வச்சிருவோம். இறால் பிரியாணிங்க. ரொம்ப நாள் ஆச்சு இறால் பிரியாணி திண்டு. அதுக்கப்புறம் நீ தான் சாப்பிட்றேன். இங்கே பாருங்க, இறால் எவ்வளோ கிடக்குண்டு. ஐயோ, இறால் இல்லாமல் இருந்துச்சு இல்லைங்க. பாரு, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு பாரு. இறால் தோண்டதோட புதையல் மாதிரி வந்துட்டு இருக்கு பாரு. அப்பா, இவ்வளோ இறால் கிடக்கே. எடுத்து அப்படி ஒரு வாய் வச்சா எப்படி இருக்கும்?
இறால் கொஞ்சம் உள்ள வச்சு, இறால் வச்சு வைங்க.
ரொம்ப தாயே, ஃபஸ்ட்டு இறால் எடுத்து உள்ளே வச்சு அப்படியே ஒரு மூடி. சூப்பராக இருக்குங்க.
உப்பெல்லாம் கரெக்டாக போட்டோமா?
எல்லாம் தரமாக இருக்கு. அப்படியே இறால் கிரேவியும் வச்சு, இறால் கிரேவி நம்ம இந்த இறால் பிரியாணி இறாலையும் சேர்த்து வச்சு பொரிச்ச இறால், அது இன்னொரு ரவுண்டு ஒரே இதில் முடிச்சிடக்கூடாதுல்ல.
பொரிச்ச இறால்.
அதான் இறால் கிரேவி வேற லெவலில் இருக்கும்.
தரமாக இருக்கும்.
தரமான டேஸ்ட், பயங்கரமாக இருக்கு. என்ன ஸ்டாப் மச்சா? என்ன எப்படி சொல்லு?
ஸ்டாப்? அதான் ஸ்டாப் மேட்ச். அதான்
ஸ்டாப் மேட்ச். என்ன ஸ்டாப் மேட்ச்?
சரி, அடுத்து.
நேற்று பொரிச்ச இறால், இப்போ பொரிச்ச இறால் தாங்க. இந்த இறால் பொரியல் வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்கும்.
ஆமாம்.
சூப்பராக இருக்கும். எங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இறால் இருக்குல்ல, இந்த பொரிச்சாலும் சரி, கிரேவி வச்சாலும் சரி, பிரியாணி வச்சாலும் சரி, நாங்கள் இறால் சாப்பிடும்போது வந்து எங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு தெரியாது.
வாடை வராது.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷான இறால்னால. உங்களுக்கு கொஞ்சம் பழசான இறால் ஐஸ் அடித்து வர்றதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு நீங்கள் அந்த இறாலை சாப்பிடும்போது அது வந்து ஒரு வேற ஒரு ஸ்மெல்லு தெரியும். எங்களுக்கு வந்து எந்த ஸ்மெல்லுமே தெரியாது.
கழுவும் போதே வரும் தெரியுமா? சில வீட்டில் மீனுக்கு அந்த இறாலை கழுவும் போது அந்த வாடை வீடு ஃபுல்லாக நாறும்.
ஆமாம், வரும்.
இது அப்படி கிடையாது.
ஸ்மெல்லே தெரியாதுங்க.
தயிருங்க இப்போ தான் சாப்பிட்றீங்களா?
ஆமாம். தயிரும் அடித்தோல்.
ஏன்னா நீ பண்ணது தானே.
நல்லா இருக்கு. இறால் கிரேவி, இறாலு பிரியாணி இறாலு, கிரேவி இறாலு, பொரிச்ச இறாலு, வெங்காயம் கொஞ்சம் போல வச்சு.
எல்லாத்தையும் வச்சிட்டிங்களா? ம். வெங்காயம் முட்டை வைக்காம விட்டோன்னே அதுவும் வச்சுருக்கான். சோறு இன்னும் கொஞ்சம் அள்ளி வைங்க, மேலே பெரிய உருண்டையாக வைங்க.
வாயே சின்னதான்.
பெரிய உருண்டை.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்.
கிராம்பு வந்துட்டு
மொத்தமாக சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க.
அப்போ மழைக்கேற்ற சாப்பாடு தான்.
அப்புறம் இதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டேன்.
ஆள் அப்படியே இயற்கை காற்று வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்றாப்புல ஆள்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கண்ணா. செம்மையான ஒரு பிடி இன்னைக்கு.
என் மகளை மிஸ் பண்ணுறேனே இந்த நேரம்.
அப்போனா என் மகளுக்கு இருக்கு, அவளுக்கு இருக்குங்களா?
சாயங்காலம் வந்து ஊட்டி விட்டுறணும் இருக்கு. ம்.
இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.